Of James and look at the fifth chapter,
யாக்கோபு ஐந்தாவது அத்தியாயத்தை பாருங்கள்.
and we'll read verses seventeen and eighteen.
பதினேழு பதினெட்டு வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன்.
Elijah was a man with a nature like ours, and he prayed earnestly that it would not rain, and it did not rain on the land for three years and six months.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
He prayed again.
மீண்டும் மறுபடியும் ஜெபம் பண்ணினான்.
You know what happened? The heaven gave rain and the earth produced its fruit.
அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது.
Now we should not quote this and try to go to a public gospel meeting. If suddenly it is getting very cloudy or it starts pouring, don't immediately say, you rain, you stop, and then you put a sorry face before the non-Christian public.
இந்த வசனத்தை எடுத்து ஏதோ ஒரு நற்செய்தி கூட்டத்திலே இருண்ட மேகங்கள் வந்து மழை பெய்ய போகிற சூழ்நிலையில மேகங்களே நில், மழை பெய்யாதே என்று சொல்லி ஒரு அவமானத்துக்குரிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் கிறிஸ்தவர் அல்லாத மக்களுக்கு முன்பாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது.
In so many meetings it has happened, we have brought dishonor to the name of the Lord.
நீங்கள் இவ்விதமாய் செய்த அநேக சமயங்களிலே கர்த்தருடைய நாமத்திற்கு அவமகிமையை நாம் சம்பாதித்திருக்கிறோமே.
He not only stopped the rain, he also brought the rain.
அவன் மழையை நிறுத்த மட்டும் செய்யவில்லை, மழையை மீண்டுமாக கொண்டு வரவும் செய்தான் அல்லவா?
Why don't you go to places of drought where there are people suffering from famine and then bring down the rain? If you are able to do it, maybe you can try stopping the rain in your gospel meeting.
ஏன் அநேக வறண்டு கிடக்கிற இடங்களிலே மழை பெய்யாமல் பஞ்சத்திலே வாடி காணப்படுகிற இடங்களுக்கு சென்று மழையை கொண்டு வரும்படியாக இவ்விதமான விசுவாசத்தை அபியாசப்படுத்தக்கூடாது?
In some instances, God may honor such faith.
ஒரு சில சூழ்நிலைகளிலே கர்த்தர் இந்த விதமான விசுவாசத்தை கனப்படுத்தினாலும் பண்ணலாம்.
But that is not the usual thing. That needs an extraordinary measure of faith.
இந்த அசாதாரணமான விசுவாசத்திற்கு இந்த விதமான சூழ்நிலைகள் பயன்படுத்தப்படக்கூடாது.
We normally ask, where is the God of Elijah?
நாம் சாதாரணமாக கேட்கிறோம், எலியாவின் தேவன் எங்கே?
Now that question should not be asked like that.
அந்த விதமான கேள்வி அப்படியாக கேட்கப்படக்கூடாது.
The question should be, where are the Elijahs of God?
சரியான கேள்வி, தேவனுடைய எலியாக்கள் எங்கே?
Now this passage says that Elijah, Elijah was a man like us.
இந்த வசனம் சொல்கிறது எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தான் என்று.
But the question is, are we like him?
ஆனா கேள்வி, நாம் எலியாவை போல இருக்கிறோமா?
Beloved, all these scripture passages, before we try to apply, we should interpret them properly.
இந்த வசனங்களை எல்லாம் நாம் அபியாசப்படுத்துகிறதற்கு முன்பாக அவைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
Now turn with us to the book of Hebrews, where we have the long list of the heroes of faith.
விசுவாச வீரர்களுடைய பட்டியல் நமக்கு எபிரேய நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசன பகுதிக்கு வாருங்கள்.
And after giving the list of the heroes of faith, what exactly is the lesson that is deduced?
இந்த விசுவாச வீரர்களுடைய பட்டியலை சொல்லி முடித்த பிறகு நமக்கு கொடுக்கப்படுகிற பாடம் தான் என்ன?
twelfth chapter, verse one.
பனிரெண்டாவது அத்தியாயம் முதலாவது வசனம்.
Therefore, we also, since we are surrounded by so great cloud of witnesses, let us run the race with patience.
ஆகவே ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக் கடவோம் என்று சொல்கிறார்.
You know, the twelfth chapter does not say they brought down walls, so you also try to bring down the compound walls of houses and townships.
இந்த இடத்துல சொல்லப்படும் பொழுது இவர்களெல்லாம் விசுவாச வீரர்கள் எல்லாம் மதில்களை தகர்த்தார்கள், ஆகவே நீங்களும் டவுன்ஷிப்பில் போடப்பட்டிருக்கிற சுவர்களை எல்லாம் தகர்த்து வாருங்கள் என்று சொல்லவில்லை.
But on the other hand, showing those examples, we are called to run the race that is before us with patience and endurance.
இந்த உதாரணங்கள் எல்லாம் சொல்லி நமக்கு கொடுக்கப்படுகிற பாடம், நாம் பொறுமையோட கூட நாம் விசுவாச ஓட்டத்தை ஓட வேண்டும் என்று.
You know, some preachers, you know, when we just make a reference like this, they say there is nothing called a measure of faith.
ஒரு சிலர் இதை குறித்து சொல்லும் பொழுது விசுவாச அளவென்று ஒன்றுமே கிடையாது என்று பிரசங்கிப்பார்கள்.
Now, I would like to ask those preachers a question.
நான் இவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
You know, Jesus Christ uh, uh, met with the two disciples whom John the Baptist sent to him.
யோவான் ஸ்நானகன் அனுப்பின இரண்டு சீஷர்களை இயேசுவானவர் சந்தித்து,
John sent them with a question, are you the Messiah or should we wait for another to come?
நீர்தான் மேசியாவா அல்லது வரப்போகிறவர் வேறு ஒருவருக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியோடு யோவான் அனுப்புகிறான்.
You know what reply Jesus Christ immediately gave?
ஆண்டவராக இயேசு அவனுக்கு கொடுத்த பதில் என்ன தெரியுமா?
If you turn with us to Luke's Gospel, seventh chapter, verse twenty-two,
லூக்கா சுவிசேஷம் ஏழாவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனத்துக்கு என்னோடு கூட வருவீர்களானால்,
then Jesus answered and said to them, go and tell John the things which you have seen and which you have heard.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் போய் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் யோவானுக்கு அறிவியுங்கள்.
Blind see,
குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள்.
lame walk, lepers are cleansed, deaf hear, dead are raised. Normally we print it on our posters and in our handbills.
இந்த வசனத்தை அநேக சமயங்களிலே நம்முடைய சுவரொட்டிகளிலும் நம்முடைய கைப்பிரதிகளிலும் அச்சிடுகிறோம்.
But I have a question.
ஆனால் நான் ஒரு கேள்வி வைத்திருக்கிறேன்.
We carefully, we leave out lepers are cleansed.
குஷ்டரோகிகள் சுத்தமடைகிறார்கள் என்கிறதை நாம் நம்முடைய வசதிக்கேற்ப விட்டு விடுகிறோம் அல்லவா?
Are we afraid that the lepers, beggars will just throng to our meetings?
ஒருவேளை இதை போட்டுவிட்டால் ஊரில் இருக்கக்கூடிய குஷ்டரோகிகள் எல்லாம் வந்து விடுவார்களோ என்கிற அச்சமா?
And then it says the dead are raised. We normally avoid it. Why?
மரித்தோர் எழுந்தார்கள் என்று போடப்பட்டிருக்கிறதே, ஏன் அதை நாம் விட்டு விடுகிறோம்?
Are we afraid that, uh, these, uh, uh, funeral processions will be turned towards our gospel meetings?
ஒருவேளை ஒரு பிரேத ஊர்வலம் போய்க் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதை பார்த்துவிட்டு உங்கள் கூட்டங்களுக்கு வந்து விடுவார்களோ என்கிற அச்சமா?
Definitely, we are going by a measure of faith.
நாம் நிச்சயமாகவே ஒரு விசுவாச அளவின்படியாக தான் செயல்படுகிறோம்.
So we should not deny that fact and get into a delusion.
நாம் இந்த ஒரு காரியத்தை மறுதலித்து நாம் ஒரு குழப்பத்துக்குள்ளாகிவிடக் கூடாது.